எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போது வெள்ளிக்கிழமை ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். அசாமில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இருக்குது அப்படின்னா வந்து அசாமில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. அங்கே வந்து ப்ரிசனில் வந்து ப்ரிசன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து மென்டலி வந்து சேலஞ்ச்டு ஒரு லேடியை வந்து rape பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்போ ஆயிருக்குன்னா, ஃப்ரைடே அன்றைக்கி வந்து மிட் நைட்டில் 1 to 1:30 AM அந்த டைமில் வந்து ஆயிருக்கு அது. இது வந்து இதை வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே வந்து யாரோ தெரிஞ்சவங்க, அங்கே பக்கத்தில் யாரோ இருந்தவங்க வந்து அவங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி அடுத்து சப் இன்ஸ்பெக்டர் அப்புறம் வந்து கூட 2-3 பேர் வந்து பார்த்துருக்காங்க. அந்த லேடி வந்து மென்டலி சேலஞ்சுங்கிறனால தெரியல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி எங்கேயோ அப்படியே நடந்து போயிருக்காங்க போல். அந்த டைமில் அந்த லேடியை ஏமாற்றி பெராக்ஸ்க்கு உள்ளே வந்து அந்த சைடு போய் பட முகாமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு க்ரைமை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. ஒரு இதில் வந்து ரெண்டு பேருமே வந்து கவுஹாத்தி சேர்ந்தவங்க. ஒரு ஆளுக்கு வந்து 47 வயசு, இன்னொருத்தருக்கு வந்து 50 வயசு ஆகுது. இது வந்து ஸ்ரீபூமி அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து நடந்திருக்கு இந்த இன்சிடெண்ட்டு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இதை அந்த போலீஸ் வந்து அவங்கள வந்து டாக்டர்கிட்ட வந்து மெடிக்கல் செக்கப்பாக அந்த பொண்ணை வந்து அனுப்பி வச்சுருக்காங்க, அந்த லேடியை. அது மித்த எல்லாமே வந்து அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து விமனுக்கு வந்து ப்ராப்பர் வெல்ஃபேர் அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவியர் பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அது வந்து மென்டலி சேலஞ்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த இன்சிடெண்ட்டையே வந்து அவங்க வந்து ப்ரையராக முன்னாடி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த இன்சிடெண்ட்டே நடந்திருக்கு. இந்த இதுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் அண்டர் வேல தான் இருக்குது. அப்புறம் வந்து இது இந்த இதுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு வந்து போலீஸ் ஆஃபீஸர் சொல்லியிருக்காரு. கவுஹாத்தி அந்த இதில் இருக்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. சோஷியல் ஆக்டிவிஸ்ட் வந்து ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து நம்ம வந்து இந்த அக்யூஸ்டுக்கு அகெயின்ஸ்டாக சிவியரான பனிஷ்மெண்ட்டை வந்து கொடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே வந்து rape பண்ணுறதுங்கிறது வந்து இல்லீகல், தப்பான ஒரு விஷயம். அதுக்கே வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி மென்டலி சேலஞ்சாக இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அவங்களுக்கு வந்து இனிமே தான் தெரிய வரும். அந்த வந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறதுனால இனிமே தான் தெரிய வரும் என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு. இவங்கள கோர்ட்டில் போய் நிறுத்துவோம் நாங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கஸ்டடியில் எடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. போலீஸில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ வந்து க்ரைம் பண்ணுறவங்கள வந்து என்னென்னு சொல்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நடக்காமல் இருக்கணும். சில்ட்ரனுக்கும் உமனுக்கும் ப்ராப்பர் ப்ரொடெக்ஷன் வந்து வேணும். இனியுமே அது வந்து இல்லாமல் தான் இருக்குது. அவங்களுக்கு சரியான நீதி வந்து கிடைக்கணும். அந்த மென்டலி சேலஞ்ச் லேடிக்கு ஹெல்த்தெல்லாம் அவங்களுக்கு வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.